வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு பாராளுமன்ற தொகுதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் முன்னாடி இருந்த அந்த வாக்கு பதிவு சதவீதத்தை விட இப்போ குறைஞ்சிருக்கு. குறிப்பாக சில இடங்களில் வந்து ரொம்ப அதிகமாக குறைஞ்சிருக்கு. தேர்தல் முடிஞ்ச ஐந்து நாட்கள் கடந்த நிலையில் நிறைய பேர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து இந்த வாக்கு சதவீதத்தினுடைய குறைவிற்கு காரணம் என்ன, இந்த வாக்கு பதிவு சதவீத குறைவு வந்து நாம் தமிழர் கட்சி பெற இருக்கின்ற வெற்றியையோ அல்லது வாக்கு சதவீதத்தையோ பாதிக்குமா என்ற அளவுக்கு பேசிட்டு வர்றாங்க. நிறைய இடங்களில் வந்து அதற்கான காரணங்களையும் காரியங்களையும் சொல்லி இதனால வந்து இந்த வாக்கு சதவீதம் குறைய போகிறது, நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு சதவீதம் குறைய போகிறது அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் வந்து அதிர்ச்சியில், அதாவது தேர்தல் கமிஷன் மற்றும் தேர்தல் கமிஷனோடு வந்து தொடர்ந்து ஒரு உறவில் இருக்கின்ற அல்லது தேர்தல் கமிஷனுடைய சில தகவல்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதிர்ச்சியில் இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம நம்ம பார்த்துருவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய வாக்குப்பதிவு சதவீதம் வந்து முந்தைய தேர்தலை விட கம்மியாக இருக்குது. குறிப்பாக நிறைய ஆட்கள், அதாவது கற்றறிந்தோர்கள், ஜனநாயகத்தின் மீது மிகப்பெரிய பற்றுறுதி கொண்டவர்கள் என்று தன்னை காட்டிக் கொண்டவர்கள், இன்னும் சொல்லப்போனால் நகரமயமாக இருக்கின்ற இடங்களில் இருக்கின்றவர்கள் வழுகு வா வாழ்கின்ற அந்த இடத்துலலாம் வந்து குறிப்பாக சென்னையில் வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குது. தமிழகத்தினுடைய கல்வி அறிவு பட்டியலில், அதாவது கல்வி அறிவு சதவீதத்தை எடுத்து அந்த பட்டியலில் எடுக்கும் பொழுது தருமபுரி வந்து தமிழகத்தினுடைய கல்வி அறிவு பெற்ற மாவட்டங்களில் வந்து ரொம்ப கம்மியான மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தருமபுரியில் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. வழக்கத்திற்கு மாறாக எல்லா இடங்கள்லையும் பார்க்கும் பொழுது குறிப்பாக தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் வந்து வாக்கு சதவீதம் அறுபத்தி ஒம்பது சதவீதத்தை தான் எட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது காரணத்திற்கு கர்த்தாவாக இருக்கின்ற ஆட்கள்லாம் வந்து குறிப்பாக ஒரு ஆறிடத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சதவீதம் இதனால் குறைய போகிறது அப்படின்னு இன்றைக்கி தந்தி தொலை தந்தி தொலைக்காட்சியிலையோ அல்லது தந்தி அந்த அச்சு ஊடகத்திலேயோ வந்திருக்கு. இதற்கு காரணம் வந்து பலவேறு காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய சதவீதம் பாதிக்குமா என்னென்னு. குறிப்பாக இந்த தேர்தலில் அந்த வாக்குறுதிகளை செய்த, வாக்குறுதிகளை கொடுத்த, வாக்குறுதிகளை அள்ளி வீசிய கட்சிகளை வந்து பெரிய அளவில் யாருமே நம்பலை அப்படிங்கிறது தான் முக்கியமானது. என்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் கடந்த காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க, இப்பொழுது என்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து அதிகப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், பாரத பிரதமர் மோடி இவங்கெல்லாம் வந்து ச நிறைய நாட்கள் இங்கே பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னும் சொல்லப்போனால் நல்ல தெரிந்த முகங்களை வந்து வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்பதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் பொறுப்பில் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் பொறுப்பில் இருந்தவங்கள வந்து பதவியை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு நிற்க வச்சாங்க. அதன் பிறகு பொன் ராதாகிருஷ்ணன், அதே போல் வந்து மத்திய அமைச்சராக இருந்த வந்து எல் முருகன் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து நீலகிரி தொகுதியில் நிற்கிறாரு. தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு அண்ணாமலை வந்து நின்னார். அது மாதிரி அந்த அதாவது ஓரளவு பாரதிய ஜனதா கட்சியை வெளியில் யாருக்கும் தெரியாது, பெரிய அளவில் கிராமங்களில் தெரியாட்டினா கூட அந்த கற்றறிந்தவர்கள் தினந்தோறும் வந்து இந்த மீடியாவை பார்க்குறவங்க நிற்கிற அந்த இடங்களெல்லாம் தெரிஞ்ச முகங்களை கொண்டுட்டு வந்து நிறுத்திட்டாங்க. அவங்க சொன்ன அதாவது அவங்களுடைய இயல்பு அரசியல் வாழ்க்கைக்கு ஒத்து வராத வாக்குறுதிகளை வந்து அள்ளி வீசிய அந்த இதையும் வந்து மக்கள் பெருசாக நம்பலை. இன்னொன்று, எதிர்தளத்தில் இருக்கிறதாக சொல்லிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் வந்து நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அவர்கள் வாக்குறுதிகளை கொடுத்ததும் இல்லாமல் அவங்களுடைய கூட்டணியில் இருக்கின்ற அந்த கூட்டணி வந்து ஏழாம் பொருத்த கூட்டணி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏழாம் பொருத்தமாக இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று உடன்படாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கின்ற கம்யூனிஸ்டுக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரசினுடைய தலைவர் அவர் அவர் யார் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஏழாம் பொருத்தமாக இருக்குது. அது மாதிரி அதாவது அந்த கூட்டணிக்கே உள்ள ஒரு இயைபு தன்மையை வந்து கெட்டுப்போன நிலையில் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியையும் பெருசாக யாரும் நம்பலை, அவர்களுடைய வாக்குறுதியையும் பெருசாக நம்பலை. இதற்கு இடையில வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்து ஒரு தனி ட்ராக்ல போயிட்டுருக்கு. அது வந்து பெருசாக அதாவது அதற்கான அனுதாபங்கள், அதற்கான கா அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு செலு ஓட்டு போடணும் அப்படிங்கிற காரண காரியங்கள் எல்லாத்தையும் தாண்டி இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையே உள்ள லாவணி கச்சேரிகள் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் மக்கள் வந்து பெரிதாக இந்த தேர்தலை அலட்டி கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். இன்னும் வந்து வாக்குப்பதிவு செய்த செய்ய இடங்களில் அந்த வாக்குப்பதிவு குறைந்த இடங்களில் வந்து சில டேட்டாவை வந்து அதாவது அந்த தகவல்களை வந்து தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கு. உங்களுக்கு தெரியும், வயது வாரியாக வாக்கு செலுத்தவர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம், யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டு போட்டிருக்கிறாங்கன்னு, யாரெல்லாம் யாரெல்லாம் ஓட்டு போடலைங்கிறதையும் தேர்தல் ஆணையம் வந்து அந்த டிக் பண்ணுற அந்த அந்த டேட்டா ஷீட்டை வச்சு அது கண்டுபிடிச்சிரும். ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள், நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் பெரும்பான்மையாக நிறைய வாக்குகள் செலுத்துகின்ற ஆட்களில் தவறி இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வாக்கு சதவீதம் குறைந்த அந்த இடங்களில் எடுத்து அந்த டேட்டாவை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, யாரெல்லாம் வாக்கு செலுத்த வரல அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே எண்பது வயசுக்கு உள்ள அதில் உள்ள அந்த வயது உடையவர் நபர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து செலுத்தாத வாக்குகள் உள்ள பட்டியலில் இருக்கிறாங்க. அதாவது வாக்கு செலுத்தாதவர்கள் அந்த பட்டியலை எடுக்கும் பொழுது அந்த பட்டியலில் சற்றேறக்குறைய எண்பது சதவீதத்தினர் வந்து நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு வரலையும் இருக்கிறவங்க வரல.
அப்போது இதில் என்ன காரணம்னா, அரசியல் மாச்சரியங்களை கடந்த காலங்கள்லாம் பார்த்துட்டு ஒன்று வாக்கு செலுத்த வராமல் இருக்கலாம், இன்னொன்று வந்து இவங்க கொடுக்குற வாக்குறுதிகளை நம்பாமல் வாக்கு செலுத்த வராமல் இருக்கலாம், இன்னொன்று வந்து வயதாயிருச்சு இவங்க இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வாக்கு செலுத்த வராமலாம் இருக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த டேட்டாவில் நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் க த தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் வழக்கத்துக்கு அதிகமாக வந்து வாக்கு சதவீத பதிவு குறைஞ்சிருக்கு. முன்னாடி உள்ள கடந்த காலங்களுடைய பதிவு சதவீதத்தையும் இந்த காலத்தை இந்த நேரத்தில் உள்ள வாக்கு சதவீதத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது தஞ்சாவூர் பகுதியில், தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா நின்ன வேட்பாளர்கள் நின்ன வேட்பாளர்கள் வந்து பெரிய அளவில் கவர்ச்சியை, அதாவது ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்கட்சியோ இருக்கின்ற அவர்கள் வந்து பெருச அளவில் வாக்காளர்களை கவர்ந்து இழுக்கவில்லை. முன்னாடி வந்து எஸ் எஸ் பழனிமாணிக்கம் நின்னார். இந்த பாட்டி அந்த இடமானது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சரி, திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிது, அதற்கு எதிர்தளத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்றிருந்தா கூட அந்த போட்டியானது பெரிய வலுவான ஒரு போட்டியாக அமைஞ்சிருக்கும். அந்த முறை இந்த முறை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நிற்கலை, முரசு சின்னம் நிற்கிது, நின்றுச்சு. சரி, அந்த பக்கட்டும் இல்லை, இந்த பக்கட்டும் இல்லை. அமமுக வந்து இங்கே நின்றுருந்தா கூட அந்த மன்னார்குடி மாஃபியா அந்த குரூப்பு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, இதெல்லாம் ஒரு கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே அமமுக தனிச்சு நின்று வந்து ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கினுச்சு. சரி, அதனால நின்று ஒரு பெரிய ஒரு போட்டியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அமமுகவும் நிற்கலை, பாரதிய ஜனதா கட்சி நின்றுச்சு. கருப்பு முருகானந்தம் கருப்பு முருகானந்தத்தின் பேர் வந்து பெரிய அளவில் டேமேஜ்டு நேமு, அதனால வந்து பெருசாக வந்து வாக்கு செலுத்த வரல. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் நின்னாங்க. இப்போ இதுதான் இந்த இதுதான் இங்கே இருக்கின்ற வேட் வேட்பாளர்கள், அதாவது வாக்காளர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வேட்பாளர்களினுடைய நிலைமை. அந்த சூழலில் வந்து குறிப்பாக நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே அறுபது வயதுக்குள்ளெல்லாம் யாருக்கு வாக்கு செலுத்துகிறவங்க அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள் அதிகப்படியாக நாற்பத்தி ஐந்து வயதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தான் அதிகம். அதாவது எண்பது சதவீத வாக்காளர்கள் வந்து நாற்பத்தி வய நாற்பத்தி ஐந்து வயதிற்கு குறைவான வயது உடையவர்கள் இவங்கள் தான் அதிகம். அப்போ நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், குறிப்பாக அதிக வயது உடையவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு அதாவது அடையாளமே தெரியாத ஒரு கட்சியில் இருப்பாங்க. இப்போது வாக்கு சதவீதம் குறைந்தது எதனால் என்று பார்க்கும் பொழுதுதான் யார் யாரெல்லாம் வாக்கு வாக்கு செலுத்த வரலை அப்படின்னு பார்க்குறாங்க. வாக்கு செலுத்த வராதவர்களினுடைய வயது விகிதாச்சார அளவு எடுக்கும் பொழுது நாற்பத்தி அஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் எண்பது சதவீதத்தினர் வந்து வாக்கு செலுத்த வரலை, அதனால தான் அந்த வாக்கு சதவீத பதிவு வந்து குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இதுக்கு இடையில திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ என்ன லாவணி பாடிட்டு இருக்குன்னா, வாக்கு சதவீதம் குறைந்திருக்கின்றது, அதனால் நாம் தமிழர் கட்சி பெறப்போகின்ற சதவீதம் குறைய போகிறது அப்படின்னு சொல்லி லாவணி கச்சேரி பாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தெரியுமே என்ன ந நடந்திருக்கு அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த தகவல்களை பெற்ற பிறகு அதெல்லாம் அமைதியாயிருச்சு. அதற்கு காரணம் என்னென்னா, வாக்கு செலுத்த வராத அந்த நபர்களினுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வயது அதிகமானவர் வயது அதிகமானவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ செலுத்த போகிற வாக்குடையவர்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிருச்சு. இப்போது வாக்கு சதவீத பதிவு குறைந்துருச்சு, வாக்கு செலுத்த வந்தவர்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னுலாம் வருத்தப்படுற இந்த சமுதாயம் வேங்கைவயல் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து சுத்தமாக வாக்கு செலுத்தவே இல்லை, அவங்க வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்குது. அதில் ஏகநாதபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக இருக்கின்ற மக்கள், அதை எதிர்த்து போராடுகின்ற மக்கள் சுற்றிலும் முற்றிலுமாக தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கின்ற ஆயிரத்தி எட்நூறு வாக்குகளில் இருபத்தி ஓரு வாக்குகள் தான் பதிவானுச்சு. அந்த இருபத்தி ஓரு வாக்குகளும் வந்து அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகள் வாக்கு செலுத்தாமல் இருந்தால் அது பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுனால வாக்கு செலுத்திருக்கிறாங்க. இப்போ இது மட்டும் இல்லை, அது பரந்தூர், விழுப்புரம் அந்த பக்கத்து இருக்கிற பரந்தூர், புதுக்கோட்டையில் இருக்கிற வேங்கைவயல், இது வந்து இது எல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச இடங்கள். ஆனால் கண்ணுக்கு தெரியாத பல கிராமங்கள், பல கிராமங்களில் இருக்கின்ற பல நபர்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஆட்சியாளர்கள் செய்கின்ற தொடர் ஊழல், ஆட்சியாளர்கள் கொடுக்கின்ற தொடர் பொய்யான வாக்குறுதிகள், அப்படி தான் இதனுடைய காரணமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த வாக்கு பதிவு சதவீதம் குறைவு அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்தின் மீது சாதாரண மக்கள் எழுப்புகின்ற கேள்வியின் குரலாக பார்க்க இந்த ஜனநாயகமோ இல்லை தேர்தல் ஆணையமோ மறந்துடுது. மாறாக இந்த குறைஞ்சதுலேயும் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படிங்கிறத நோக்கி தான் நகருது. குறிப்பாக இந்த இவர்களுடைய சர்ச்சைக்குரிய அல்லது இவர்களுடைய கணிப்புக்குரிய எல்லா கேள்விகளுக்குமான பதில் ஜூன் மாதம் நாலாம் தேதி கிடைச்சிரும். இந்த வாக்கு சதவீத பதிவினுடைய குறைவு யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் என்பதை தேர்தல் ஆணையத்துக்கு இப்போ இதே தெரிஞ்சிருச்சு. ஆனால் மற்ற திராவிட கோஷ்டிகளுக்கு ஜூன் மாதம் நாலாம் தேதி தெரியும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.